ஹாய்டா.
என்னம்மா நம்ம வீட்டுக்குள்ள புதுசா ரெண்டு ஆளுங்க வந்திருக்காங்க?
ரெண்டு பேர் வந்திருக்காங்க பாத்தியா?
ஆ.
நம்ம வீட்டில் மொத முறையாக பட்டாசு பண்டு கட்டி மொதல் டைம் நான் அடுப்பு வாங்கியிருக்கேன்.
ஆ.
இது எனக்கு தெரியாது, எனக்கு இந்த பட்டாசே பிடிக்காது.
ஆ, ஏன்?
பட் வந்து அது இது எனக்கு சவுண்டு பிடிக்காது, அந்த ஸ்மெல்லும் பிடிக்காது.
ஆ.
நான் சின்ன வயசுல வெடித்தது இல்லையா, அதனால் இங்கே வந்து போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க தெரிஞ்சவங்க.
ஆ. ஆ.
ஓகே அப்படின்னா இன்றைக்கி போயிட்டு சங்கி வாங்கின்னு வந்தா.
ஆ.
நான் இது செலக்ட் பண்ண ஃபஸ்ட்டு எனக்கு என்ன செலக்ட் பண்ணணும்னு தெரியல திங்கா.
ஆ.
அதனால் வந்து இது வேறு ஒரு இவ்வளோ பெரிய பட்டாசு, அதாவது 51 ஐட்டம் இருக்குது இந்த பாக்ஸில்.
ஆ.
அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதுக்கப்புறமா வந்து ஸ்வீட் பாக்ஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்க மாதிரி எனக்கு தோணுது.
ஆ.
இதுதான் கம்மியாக கொடுத்துருக்காங்க. இது எனக்கு வர்த்தா வர்த்து இல்லையான்னு எனக்கு தெரியல.
ஆ.
மந்த்லி வந்து 200 பே பண்ணேன்.
ம்.
போன வருஷம் இந்த டைமுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி இப்போ தான் இன்றைக்கி தான் இப்போ தான் வாங்கின்னு வந்தாங்க போயிட்டு.
ம்.
வர்த்தா வர்த்து இல்லையான்னு தெரில. நம்ம ஆற்காட்டில் இந்த இது ஸ்கீம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தவங்க மூலிமா பண்ணேன்.
ஆ. ம்.
ஆனால் இது ஃபஸ்ட்டு டைமு நம்ம வீட்டில் இது பட்டாசு பண்டு கட்டி வாங்குறது ஃபர்ஸ்ட் டைம்.
ஓ.
எனக்கே சர்ப்ரைஸாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
ஆ.
இன்னும் வித்தியாசமாக இருக்குது நம்ம பட்டாசு பண்டு கட்டி.
எவ்வளோ ஐட்டம் இருக்கு பாருமா.
51 ஐட்டம் இருக்குது.
இந்த வாட்டி பட்டாசை வச்சு வெடிக்க வேண்டியதா.
அப்புறமா நம்ம பார்க்கலாம். பட்டாசு வெடிக்க வேண்டியது தான். அந்த வெடித்து போகிறதுக்கு யாருக்குன்னா காசு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அதை பிடிக்காம தான் இருந்துச்சு, யாரோ சொன்னனால ஓகே செய்யலான்ட்டு.
ம். ம்.
Okay, bye.
பாய்.